Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு கரு ஊமத்தை செடி பற்றி பார்க்கலாம். இது வந்து கரு ஊமத்தைங்க. இதில் வந்து பூ இந்த கலரில் பூத்துருக்கு. இதுலேயே வயலட் கலரில் பூ பூக்கிறதும் இருக்குது. இது பொதுவாக தண்டு வந்து கரு ஊமத்தைக்கு இந்த மாதிரி கருப்பாக வரும். இதுலேயே வயலட் கலரில் பூ பூக்கும். அப்புறம் வந்து மஞ்சள் கலரில் பூ பூக்கிறதும் இருக்குது. அந்த மாதிரி வெரைட்டிஸ் வேறு வேறு இருக்குது. இந்த கருஊமத்தை வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்தது. காசியில் வந்து இந்த பூவெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. இதில் என்ன மெடிசினல் வேல்யூ அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது நமக்கு கை கால் வலி, மூட்டு வலி எல்லாம் வரும் இல்லையா, கொஞ்சம் வயசானவங்களுக்கு. இல்லை நார்மலாக இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு 30லேருந்தே இந்த மாதிரி கை கால் வலியெல்லாம் ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இலைகளை, எனக்கு இதிலோட மெடிசினல் ப்ராப்பர்ட்டி மட்டும் தெரியும். மற்றபடி இது வந்து மாந்திரீகத்துக்கு பயன்படுதுங்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது என்னுடைய இலைகளை பறித்து விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் ஒரு 2-3 ஸ்பூன் விட்டு அதில் இந்த இலைகளை பிச்சு போட்டு நல்லா வதக்கிட்டு, வதக்குனதுக்கப்புறம் இதனுடைய எசன்ஸ் எல்லாம் இறங்கிரும் இல்லைங்களா. கொஞ்சம் சேர்த்து கூட நம்ம 2-3 ஸ்பூன் இல்லை, ஒரு 50 கிராம் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அந்த இதில் நம்ம இது பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து இறங்கிருது இல்லையா, அந்த எண்ணெயை எடுத்து வச்சுட்டு அந்த மாதிரி மூட்டுக்கள் வலிக்கும் போதும் சரி, குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஸ்கூல்லாம் போய் விளையாண்டுட்டு ரொம்ப விளையாண்டுட்டு வந்தாங்கன்னா அந்த அன்னைக்கு நைட்டெல்லாம் கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கெமிக்கல் மெடிசன்ஸை வாங்கி அவங்களுக்கு தேய்ச்சி விடாமல் இந்த இலைகளை வந்து நம்ம அந்த மாதிரி தைலமாக தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கை கால் வலி, மூட்டு வலி, குழந்தைங்க கை கால் வலி, அந்த மாதிரி எந்த, அப்புறம் வந்து நம்ம இப்போ மலையெல்லாம் ஏறிட்டு வந்தாவோ இல்லை ரொம்ப தூரம் நடந்துட்டு வந்தாலோ நமக்கு கால் வலிக்கும், ரத்தம் கட்டின மாதிரி. அதுக்கெல்லாம் இதை லைட்டாக நீவி விட்டுட்டு படுத்து தூங்கினோம்னா காலையில் எழுந்திருக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதனால அதுக்கு தான் நான் பெரும்பாலும் இந்த கருவமத்தை உபயோகப்படுத்துகிறேன். மற்றபடி எனக்கு வாஸ்து படி வைக்கிறது அதெல்லாம் பெருசாக எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது வாஸ்துப்படி இது வச்சா நல்லதுன்னு நினச்சிங்கன்னா வாங்கி வைங்க. ஏன்னா அந்த மாதிரி இதில் நிறைய வேறு வேறு ஒப்பீனியன் இருக்குது. அதனால் அதை பற்றி நான் எதுவும் சொல்கிறதுக்கு விரும்பலை. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு மட்டும் வச்சுக்கோங்க. இது வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும்னு இல்லை, மாடியில் தான் வைக்கணும்னு இல்லை, தெரு ஓரத்தில் எங்கேயாவது வச்சு விட்டிங்கன்னா கூட கிடுகிடுன்னு வந்துடும். அது பாட்டுக்கு நமக்கு அந்த விதை வந்து மல்டிபிள் ஆகி மறுபடியும் நமக்கு செடி வந்துகிட்டே இருக்கும். அதனால் பெருசாக நம்ம ஒன்றும் மெனக்கெடணுங்கிற அவசியம் இல்லை. பூச்சி தாக்குதலும் ஒன்றும் வர்றதில்லைங்க இதுக்கு. இந்த பத்திலை கரைசல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இது வேறு வேறு கலர்ஸ் உங்கள்கிட்ட யார்ட்டையாவது இருந்ததுன்னா அவங்க எனக்கு கமெண்ட்டில் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க. இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், உங்கள் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் வேறு வேறு சேகரிக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன்.